Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். கூலி படத்தினுடைய லேட்டஸ்ட் ஃபோட்டோ அப்டேட் வந்து இணையதளத்தில் எக்ஸ் தளத்தில் அந்த படத்தினுடைய இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வெளியிட்டிருக்கிறார். அதுதான் இன்றைக்கு வந்து இணையதளத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கும் டீசரும் வெளியிட்டிருக்காங்க. பட் அந்த சீன்லாம் படத்தில் வருமா அப்படின்றது ஒரு சீல் கேள்வி தான். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் ஏற்கனவே விக்ரம்க்கு அந்த மாதிரி தான் கமலை வச்சு ஒரு டீசர் வெளியிட்டார். பட் அந்த படத்தில் அந்த சீனில் இடைபெறவே இல்லை. அதேமாதிரி லியோக்கு வெளியிட்டார். அது 2-3 சீன் இடம்பெற்றது, ஒட்டுமொத்த சீனும் இடம்பெறலை. அதேமாதிரி இப்போ வந்து கூலி படத்தினுடைய அந்த டீசரும் ஃபர்ஸ்ட் லுக்கும் வந்தும் அந்த பாட்டெலாம் போட்டு அது வந்து படத்தில் வருமா வராதான்னு தெரில. ஆனால் வந்து ஒரு டைம் ட்ராவலிங் அந்த படம் அப்படின்றது மட்டும் தெளிவாகுது. ஒரு வாட்ச் சம்மந்தப்பட்ட படமா அப்படின்றது தெளிவாகுது. இப்போ என்ன லேட்டஸ்ட்டாக அந்த கூலி படத்தினுடைய ஷூட்டிங் இந்த ஜூலை மாதத்தில் ஆரம்பிக்குது. இந்த படத்தில் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் என்ன மாதிரி ரஜினி வந்து அந்த போஸ்டர்ஸில் தெரிகிறாரு அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு மஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா 80s 90s ரஜினிக்கு இருந்த ஹேர் ஸ்டைல் தான் இந்த படத்துலையும் அந்த ஹேர் ஸ்டைல் போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த போஸ்டரை பார்த்தா உங்களுக்கே தெரியும். முதல் முதலாக ரஜினி தான் வந்து ஒரு தனக்கு பிடித்த ஆபரணங்களை அணிந்து அதை பொது வெளியில் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தவர். ரஜினி வந்து இன்றைக்கு திராவிட கழகம் வந்து தமிழ்நாட்டில் வந்து 1967லேருந்து அதிமுகவும் திமுகவும் மாற்றி மாற்றி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சிருந்தாலும் ரஜினி வந்து அந்த ஆட்சியாளருக்கு ஏற்ற மாதிரி கடவுள் மறுப்பு கொள்கையை நோக்கி என்றைக்குமே நகர்ந்ததில்லை. அவர் அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை வழியாக ஆட்சி செஞ்ச கலைஞர் இருக்கிறப்பையும் ரஜினி கலைஞர் இருக்கிற மேடையிலையும் முழுசாக பெருசாக பட்டை அடிச்சு தான் அந்த மேடைக்கு போவார். உத்ராட்ச கொட்டை போட்டுப்பார், கையில் வந்து கயிறு கட்டியிருப்பார், கையில் ராகவேந்திராவுடைய வளையம் போட்டிருப்பார். இதை பார்த்து தான் நிறைய பேர் வந்து இங்கே வந்து பட்டை அடிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து உத்ராட்ச கொட்டை ஒரு ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ரஜினியும் ஒரு காரணம். கையில் வளையம் ஒரு ஃபேமஸாக இருக்குது, ஸ்ரீ ராகவேந்திராவோ இல்லை சாய்பாபாவோ எந்த தெய்வமோ, ஆனால் அந்த வளையம் ஃபேமஸாக இருக்குன்னா அதற்கு வந்து பிரதான காரணம் திரு ரஜினி. அந்த உத்ராட்ச கொட்டையை வைத்து ஒரு சீனே வந்து அருணாச்சல படத்தில் சுந்தர்சி வச்சிருப்பார். அந்த உத்ராட்ச கொட்டையை இழுத்துட்டு வந்து குரங்கு போகிற மாதிரி ஒரு சீன் வந்திருக்கும். இதெல்லாம் வந்து தன்னுடைய வாழ்வியலில் மிகப்பெரிய ஒரு சொத்தாக ரஜினி பாதுகாத்து வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் பாபா படத்தில் அவர் வந்து பாபா படம் போட்ட வாட்ச் கட்டியிருப்பார். ஏன்னா அவர் வந்து எதை நினைக்கிறாரோ அது மக்களிடம் கொண்டு போய் வந்து சேர்ந்துருது. ஆட்டோமேட்டிக்காக அவர் ரசிகர்கள் அதை பின்பற்றுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அன்றைக்கு கடவுள் மறுப்பு கொள்கைகள் ஆட்சியில் இருந்தாலும் உங்கள் கொள்கையை தூக்கி ஓரங்கட்டுங்க, நான் இப்படிதான்றதை ரஜினி ரொம்ப தெளிவாக இருப்பார். அதுதான் இந்த ப்ராசஸ்லேயும் முதல் முறையாக உத்ராட்சக்கோட்டையிலிருந்து இப்பொழுது கருங்காலி மாலை வந்து ரஜினி இந்த படத்தில் வந்து போட்டிருக்காரு. கூலி படத்திலோட அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு லேட்டஸ்ட்டாக எல்லா நடிகர் நடிகைகளும் டாப்பாக இருக்கக்கூடிய நடிகர் எல்லாருமே கருங்காலி மாலை போட்டிருக்காங்க. இந்த படத்துலையும் அந்த சீன் வருது. அப்போ 80s 90s இருந்த ஹேர் ஸ்டைல் வந்து தலையில் வருது தெளிவாக கருங்காலி மாலை போட்டிருக்காரு. முதல் முறையாக சால்ட் அண்ட் பெப்பர்ன்ற தாடி வச்சிருக்காரு. முன்னாடி வந்து ரஜினி வந்து தாடி வச்சு தான் ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும், இல்லை ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். முதல் முறையாக அஜித்தோடைய ஸ்டைல் மாதிரி சால்ட் அண்ட் பெப்பரில் ஒரு தாடி ஒரு மைல்டாக இருக்குது, அதுவும் பயங்கர லுக்காக இருக்குது. காலா படத்தில் உபயோகப்படுத்தின அதே மாதிரி ஒரு காஸ்டியூம் தான் கருப்பு கலர் காஸ்டியூம் போட்டிருக்காங்க. ரஜினிக்கும் கருப்புக்கும் மிகப்பெரிய ஒரு டச் இருக்கும். ஏன்னா ரஜினிக்கு பிடித்த நிறங்களில் கருப்பு ஒன்று, வெள்ளையும் ஒன்று. ஏன்னா அவர் ஒன்றும் கருப்பாக உள்ள படம் இதில் வருவார் பொது வெளியில், இல்லாட்டி வெள்ளையாக பைஜாமா போட்டு வருவார். அந்த மாதிரி வந்து காலா படத்தில் எப்படி கருப்பாக ரஜினி வந்து அந்த ஷர்ட் போட்டிருந்தாரோ இந்த படத்துலையும் கருப்பான ஒரு ஷர்ட் தான் அந்த பிரதானமாக அந்த ஸ்டில்ல இருக்குது. கருங்காலி மாலை இருக்கிறது. அந்த காலா படத்தில் வர அதே மாதிரி ஒரு கிளாஸ் தான் இதுலேயும் உபயோகிச்சிருக்காங்க. அந்த கிளாஸ் வந்து செம்ம ரிச்சாக தெரியுது பார்க்குறப்பே. அப்படியே ஒரு உடனடியாக ரஜினி அந்த படத்தை வந்து இன்றைக்கே ரிலீஸ் பண்ணி காட்டிட மாட்டாரா, பார்க்க முடியாதா அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி தான் அவருடைய ஒட்டுமொத்த டிசைனும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. 80s 90s இருந்த ஹேர் ஸ்டைலு காலா படத்தில் வந்த மாதிரியே இருக்கக்கூடிய அதே மாதிரி கருப்பு கலர் ஷர்ட்டு, அதே மாதிரி கருப்பு கலர் கண்ணாடி, கருங்காலி மாலை, அது மட்டும் இல்லாமல் சால்ட் அண்ட் பெப்பரில் முதல் முறையாக ரஜினிக்கு வந்து தாடி வைத்தது. எப்பொழுதும் ரஜினி படத்தில் காட்டக்கூட அந்த புன் சிரிப்பு, அந்த ஒற்றை சிரிப்பு போதும் ஐயா நாகேஷ் சொல்லுவார் திருவிளையாடல், அந்த மாதிரி அந்த சிரிப்பு தான் இன்றைக்கு வலைதளத்தில் எல்லாம் மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்குது. அந்த ஹேர் ட்ரெஸ் ஆகட்டும், அந்த காஸ்டியூம்ஸை எப்படி எப்படிலாம் வடிவமைக்கிறாங்கன்றதை பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்து அப்படியே ரஜினி வந்து டிசைன் பண்ணுறாரு. அதையும் வந்து எக்ஸ்தலத்தில் திரு லோகேஷ் கனகராஜ் பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது ரஜினியுடைய ஒரு போஸ்டருக்கே இன்றைக்கு ஒரு இன்டர்வியூவில் ஒருத்தங்க இப்போ இவ்வளோ பேசுகிறாங்க அப்படின்னா இந்த படம் வந்தால் எந்த அளவு மக்கள் மனதில் போய் ரீச் ஆகும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதனால் வரையும் நடித்த படங்களுடன் டிஃப்ரெண்ட்டாக ரஜினி வந்து சால்ட் அண்ட் பெப்பரில் உள்ளே வராரு, ஸ்டைலிஷாக வராரு, கருங்காலி மாலையுடன் வராரு, எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் வேவில் வர்றதுனால கூலி வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை மக்கள் மனதில் ஏற்படுத்துகிறது. கண்டிப்பாக தமிழ் திரையுலகமே திரும்பி பார்க்குற படமாக கூலி இருக்கும் லோகேஷ் கனகராஜ் சொல்கிறாரு. நாமும் அதுதான் சொல்கிறோம். ரஜினிக்கு இந்த படத்தினுடைய போஸ்டர்ஸ் மிகப்பெரிய ரீச் ஆயிருக்கு. எங்கே பார்த்தாலும் இந்த ரஜினி ரசிகர் தன்னோட டிபியில் அந்த போஸ்டர் தான் வச்சுருக்காங்க. அதுதான் ரஜினியுடைய வெற்றி ரகசியம். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.